Gudiyatham Sri மகளிர் அபிராமி கல்லூரியில் பட்டமளிப்பு விழா ஏசிஎஸ் கல்வி குழுமத்தின் தலைவர் ஏசி சண்முகம் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த கீழாலத்தூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ அபிராமி மகளிர் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இதில் கல்லூரியின் அறங்காவலர் ஜோதிகுமார் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக ஏசிஎஸ் கல்வி குழுமத்தின் தலைவர் ஏசி சண்முகம் கலந்து கொண்டார். முன்னதாக கல்லூரிக்கு வருகை புரிந்து அவருக்கு கல்லூரி நிர்வாகத்தின் சார்பில் சால்வை அணிவித்து சிறப்பான முறையில் வரவேற்றனர். பின்னர் விழா சிறப்புரையாற்றினார். அவர் பேசுகையில், நாட்டின் பல்வேறு துறையில் பெண்கள் சாதனை படைத்து வருகின்றனர். பெண்கள் அரசியலில் பங்கேற்று முக்கியத்துவம் பெற வேண்டும் என்றார். இதனைத் தொடர்ந்து சுமார் 750 மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். இதில் மாணவிகள், கல்லூரி பேராசிரியர்கள், கல்லூரி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். குடியாத்தம் செய்தியாளர் எம் முன்னா.